புதிய இந்தியா, புதிய வரலாறு. வரலாறை மாத்தி எழுதியிருக்காங்க இந்த young Indian team under Shubman Gill. Shubman Gill era start ஆயாச்சு அப்படின்னு நம்ம இந்த சீரீஸ் ஆரம்பிச்சதுல இருந்தே பேசிக்கிட்டு இருந்தோம். நிச்சயமா அந்த ஈரால முதல் வெற்றி கிடைச்சிருக்கு. அதுவும் எங்க கிடைச்சிருக்கு? இது வரைக்கும் TeamIndia ஜெயிக்காத ஒரு வென்யூல முதல் முறை ஜெயிச்சிருக்காங்க. அந்த வெற்றியை கொண்டாடுவோம் வாங்க ஆக்ஷன் ரீப்ளே நிகழ்ச்சியில. என்னோட ஸ்டார்ட்ஸ் குரு நானி இருக்காரு. இந்தியா கிரிக்கெட் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இவர் கமெண்ட்ரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. Nani, how special is this victory?
Historic மொமெண்ட்டுங்க இந்த மொமெண்ட் வந்து definitely on par with any big victory. இது வரைக்கும் இந்தியன் விக்ட்ரிஸ் நம்ம எடுத்து பார்த்தா டெஸ்ட் கிரிக்கெட்டில் நம்ம வந்து உடனே நம்ம என்ன சொல்லுவோம், போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் ஆரம்பித்து கேபாவில் போய் நிறுத்துவோம். ஸோ அதில் பேர்த் நடுவில் வரும். இதெல்லாம் மீறி அதுக்கு அந்த மாதிரி ஒரு வின். ஏன்னா 8 அட்டம்ப்ட்ஸில் 7 உத ஒன்றே ஒன்று ட்ரா. ஸோ இது வின் பண்ணியிருந்து எக்ஸ்ட்ராடனரி. அதுவும் that two without Bumrah. அந்த சீரீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி no Ashwin, no Kohli, no Rohit, great win.
Okay, and அதாவது என்ன மாதிரி ரெக்கார்டுகள் இந்த யங் TeamIndia படைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை நம்ம எடுத்துட்டு பார்ப்போம். இந்தியாவோட சிறந்த டெஸ்ட் வெற்றிகள் 20ஆம் நூற்றாண்டில் பேர்த்தில் 2008, பிரிஸ்பென் 2021, செஞ்சுரியன் 2021, கேப் டவுன் 2024 அண்ட் மறுபடியும் பெர்த் அண்ட் பர்மிங்ஹாம். இதில் பாருங்களேன், உங்களுக்கு வந்து மெஜாரிட்டி இது வரைக்கும் ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா தான் இருந்துச்சு. அங்கே வந்து கண்டிஷன்ஸ் ஒரு மாதிரி பவுன்ஸ் தான் அதிகம். இங்கிலாந்தில் ஒரு ஃபேமஸ் வெற்றி தேவைப்படுச்சு. அஃப்கோர்ஸ் லார்ட்ஸ் கிடச்சிச்சு, அதுவும் ஒரு ஸ்பெஷல் வின் I think 2021. And பர்மிங்ஹாமில் ஜெயிக்கவே ஜெயிக்காத வென்யூவில் ஜெயிக்கிறது எப்போவுமே ஸ்பெஷல் இல்லை. நான் இந்த வருஷம் அந்த வருஷம் தானே ஜெயிக்காதவங்களாம் ஜெயிக்கிறாங்க.
ஆமாம், ஜெயிக்காதவங்கெல்லாம் ஜெயிக்கிற வருஷம் இது. ஆர்சிபி, சவுத் ஆஃப்ரிக்கா இதெல்லாம் வின் பண்ணியிருக்காங்க.
I dream Tiruppur Tamizhans
Tiruppur Tamizhans நீங்கள் கேட்டீங்க யார் வின் பண்ணுவாங்கன்னு சொன்னால் கரெக்டா?
correct.
So I dream Tiruppur Tamizhans definitely balance. அதுவும் அதாவது வின் பண்ணுவாங்க தோப்பாங்கன்றது வேறு, பேலன்ஸ் வைஸ் அது பெட்டர் டீம். அது that is about TNPL. But இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வின் வந்து எக்ஸ்ட்ராடினரிங்க. நீங்கள் அந்த வின் பண்ண நீங்கள் இடம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கிலாந்தில் வந்து ஆக்சுவலாக மற்ற வென்யூஸ்லாம் வின் பண்ணியிருக்காங்க, ஓவலில் வின் பண்ணியிருக்காங்க, லார்ட்ஸில் பண்ணியிருக்காங்க. பட் இந்த எட்ஜ்பாஸ்டன் மட்டும் even when India won the series 2-0 1986ல் அப்போ கூட பார்த்தீங்கன்னா இது ட்ரா தான் ஆச்சு. சேத்தன் சர்மா 10 விக்கெட் எடுத்தார் அந்த match.
Okay, super Nani. And moving on, இந்த வெற்றிக்கான மெயின் காரணகர்த்தா captain Shubman Gill. Player of the match விருதும் அவர் தான் வாங்கினாரு. ஆஸ் அ பேட்டர், அதாவது ஓவர்சீஸ் ரெக்கார்ட் சரி இல்லைன்ற விமர்சனம் அவருக்கு கேப்டன்சி கொடுக்கப்பட்டப்ப இருந்துச்சு. இப்போ ரெண்டே மேட்ச்சில் 500க்கும் மேற்பட்ட ரன்கள் சேர்த்திருக்காரு. எவ்வளவு கன்வின்ஸ் நீங்கள் அவங்க செலக்டர்ஸ் எடுத்த டெசிஷன் கரெக்ட்?
இப்போ பயங்கர convinced. Not before the tour. Before the tour definitely இவர் வந்து ஓவர்சீஸ் ரெக்கார்டு இவர் ரொம்ப சுமாராக தான் இருந்தது. அந்த கேபா 91க்கு அப்புறம் இவர் வந்து பெரிய லெவலில் ஒன்றும் பெருசாக பண்ணலை. பங்களாதேஷ் இந்த மாதிரி ஊரில் தான் அடிச்சிருக்காரு, இந்த மாதிரி சேனா கண்ட்ரீஸில் அடிக்கலை. ஷூராகவே கொஸ்டினபிளாக இருந்தது. பட் என்னென்னா hats off to Shubman Gill. He has worked on his technique. அவரோட டெக்னிக் நீங்கள் ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக வந்து ஐபிஎல்ல ஏதான ஒரு மேட்ச் அவர் ஆடி இந்த ஹைலைட்ஸை பார்த்துட்டு இந்த பேட்டிங் அது that is white ball, இது வந்து ரெட் பால். ஈவன் இதுக்கு முன்னாடி நடந்த Red ball series, test match எதை ஒன்றா நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அவருடைய அந்த ஸ்ட்ரைடை மாற்றிருக்காரு, which is very very important. ஒரு லாங் ஸ்ட்ரைடை எடுத்து வச்சுட்டு அங்கேருந்து நீங்கள் பேட்டை வந்து பின்னாடி இருக்கும், அதனால் பேடில் பால் அடிக்கும். இந்த டெஸ்ட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த டெஸ்ட்டு போன டெஸ்ட்டில் அவரோட டிஃபென்ஸில் வந்து பியூட்டிஃபுல்லாக பேடுக்கு முன்னாடி பேட்டை ஆடுறாரு. So the stride is small and then தலைக்கு கண்ணுக்கு கீழே ஆடுறாரு பாலை. அண்ட் பேட் அண்ட் பேடு அந்த டெக்னிக்கை வந்து டைட் டெக்னிக்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிளியர் எக்ஸாம்பிள் இது காமிச்சிருக்காரு.
Great batting by Shubman Gill. ரொம்ப நல்லா விளையாடினார். ரெண்டு இன்னிங்ஸ்லையும் செஞ்சுரி, அதில் ஒன்றில் டபுள் செஞ்சுரின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எந்த இந்தியனும் அடிச்சது இல்லை இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ரன்ஸ் ஒரு சிங்கிள் டெஸ்ட் மேட்ச்சில். சூப்பராக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் கவாஸ்கர் மட்டும்தான் ஒரு டபுள் செஞ்சுரி அண்ட் ஒரு செஞ்சுரி ஆஸ் அன் இந்தியன் அடிச்சிருந்தார். அண்ட் அதாவது பேட்டிங்கில் இவர்னா நம்ம வந்து மற்ற கான்ட்ரிபியூட்டர்ஸையும் ஒரு கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலோட பெருசாக பண்ண முடியல. கேஎல் ராகுல் நல்லா பண்ணார். பந்த் ரொம்ப குரூஷியலாக இருந்தார். ஜடேஜா பேட்டிங் அண்ட் போலிங் இருந்துச்சு.
ஏங்க எல்லாருமே எக்ஸப்ட் நிதிஷ் ரெட்டி அத்தனை பேரும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. பிரசித் கிருஷ்ணா கூட செகண்ட் இன்னிங்ஸு அந்த ஒரு விக்கெட் எடுத்து குரூஷியலான ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஸோ எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஜெய்ஷ்வால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 89 அடித்தார். ஸோ அவரும் பண்ணியிருக்காரு. கேஎல் ராகுல் 50 அடித்தார். பண்ட் ஒரு பயங்கர 65 and 25. Washington crucial Stokes wicket, பேட்டிங்கில் 42, ஜடேஜா ரெண்டு இன்னிங்ஸ் பேட்டிங். ஓவரால் செம்ம பர்ஃபார்மன்ஸுங்க, டீம் பர்ஃபார்மன்ஸ்.
அண்ட் ஆகாஷ் தீப், அதாவது நிறைய பேர் நீங்கள் சொன்னீங்க முகமது சிராஜ் அண்ட் ஆகாஷ் தீப். ஏன்னா இந்த பிச்சில் 20 விக்கெட் எடுக்கணும், 20 விக்கெட் எடுக்கணுன்றப்போ 10 விக்கெட் அதில் ஆகாஷ் தீப்பே எடுத்துட்டாரு. பெஸ்ட் bowling figures England மண்ணில் பை அன் இந்தியன் இதுதான் 10 for 187. நீங்கள் சொன்ன மேட்ச் சேத்தன் சர்மா ரெண்டாவது இருக்கார் அந்த பர்டிகுலர் லிஸ்ட்டில். So just second Indian to do it and the same ground அவர் பண்ணியிருக்காரு. நானி எவ்வளோ எக்ஸ்ட்ராடினரி ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருந்திருக்காரு டு ஜஸ்பிரித் பும்ரா இவர்.
எக்ஸ்ட்ராடனரி ரீப்ளேஸ்மெண்ட்டு, நான் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி தான். ஏன்னா அவர் பாவங்க, அவரை வந்து பயங்கரமாக சைட்லைன் பண்ணிவிட்டு அவர் வந்து இந்த ஸ்கீம் ஆஃப் திங்ஸே இல்லை. பும்ரா ஆடலைன்னா யார் ஆடுவாங்கன்னு கேட்டால் எல்லாரும் சொல்லியிருந்தேன்னா ஒன்றே ஒன்று ஹர்ஷ்தீப் சிங் தான், இன்க்ளூடிங் மீ. எல்லாருமே வந்து ஹர்ஷ்தீப் தான் ஆடுவார், ஹர்ஷ்தீப் தான் ஆடுவார்னு தான் பேசியிருந்தோம் தவிர ஆகாஷ்தீப்பை பற்றி யாருமே பேசலை. பட் மார்னே மார்க்கல் அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு விக்கெட்டில் அவர் நிறைய இங்கிலாந்தில் கிரிக்கெட் ஆடிருக்காரு. ஸோ இந்த விக்கெட்டுக்கு ஷார்ட்டாக இருக்கிறவர் ஸ்கிட்டி போலர். இவர் வந்து is not very tall like இது ஸ்கிட்டி போலர், அவங்க தான் விக்கெட் எடுப்பார், ஃபிலாண்டர். ஸோ அவர் பார்த்துருக்காரு இந்த மாதிரி போலர்ஸ் தான் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்கிட்டி, ஸோ அவங்க தான் எடுக்க முடியும். மேல்கம் மார்ஷல். ஸோ இந்த மாதிரி bowlers they perform well, beautiful selection.
அதனால தான் இந்தியா டீப் ட்ரபிளில் போயிட்டாங்க இங்கிலாந்து.
ஆமாம், என்ன நிறைய டீப் இருக்குது, குல்தீப், ஆகாஷ் தீப், ஹர்ஷ்தீப், எல்லா டீப்பும்.
அர்ஷ்தீப்,
பட் இந்த நல்லா டீப் டவுன் போயிட்டு இதை இவர் எடுத்திருக்காங்க.
நீங்கள் டீப் டைவ் பண்ணி இந்த ஆன்சர் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அண்ட் மூவிங் ஆன், இன்னொரு ஹீரோ முகமது சிராஜ். ஜஸ்ட் that அவர் வந்து எடுத்துகிட்டு வர எனர்ஜி ஒரு பக்கம் நல்லா இருந்துச்சு. போலிங் கொடுக்காதப்ப ஃபீல்டிங்லேயும் அவர் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணார். ஒரு கிரேட் கேட்சும் இந்த மேட்சை பிடிச்சாரு. பேஸ் ஸ்பியர் ஹெட்டா பும்ரா இல்லாத நேரம் இவருக்கு இருக்கிற செல்ஃப் பிலீஃப் இருக்குல்ல, அது ரொம்ப அட்மிரபிளாக இருக்குல்ல.
ஆமாங்க, சிராஜ் அந்த மாதிரி பாருங்க, ஃபீல்டிங்லாம் கூட அதில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. சிராஜ் கிட்ட நீ தான்ப்பா எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பாலை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் என்ன போலிங் போட்டாருங்க. அந்த ஸ்டோக்ஸ் பால், ரூட் பால், ரெண்டு பால் அவுட் ஸ்டாண்டிங்கு. அதுவும் ஸ்டோக்ஸ் வந்து இன்ஃபேக்ட் செகண்ட் இன்னிங்ஸில் ஆகாஷ்தீப் போட்ட டெலிவரினால அந்த டெலிவரி நம்ம வந்து கொஞ்சம் சைட்லைன் ஆயிருக்கு. அதுவும் பிரில்லியன்ட் டெலிவரி. அண்ட் then அவர் வந்து is at the batsman all through, every ball question கேட்டுகிட்டே இருக்கார். ஏதோ ஒன்று பண்ணுறாரு, அக்ரெஷன் காமிக்கிறாரு, பாலை திருப்பி அடிக்கிறாரு. ஸோ அதுவும் பண்ணுறாரு. அந்த ஃபீல்டிங்லேயும் பாருங்கள், அவர் வந்து எக்ஸ்ட்ராடனரி ஃபீல்டர் கிடையாது. பட் இருந்தால் கூட வந்து கேட்ச் வந்து தான் நான் வந்து போய் எடுப்பேன். அதாவது அவர் வந்து அவாய்ட்லாம் பண்ணவே மாட்டார் என்றைக்குமே. நீங்கள் போய் அதை வந்து எப்படியாவது எங்கெங்க டைவ் இது ஜாண்டி ரோட்ஸ் வந்து பிடிக்கிற மாதிரி பேரலல் டு the கிரவுண்டுங்க, brilliant catch.
Okay ladies and gentlemen, match வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. TeamIndia ஜெயிச்சது. என்ன நடந்துச்சுன்றது இன்னொரு முறை உங்களுக்காக நாங்கள் காமிக்கிறோம். இந்தியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 587 ரன்கள் அடிச்சாங்க. எப்பா சுப்மன் கில் 669, பதிலுக்கு இங்கிலாந்து 407. அவங்ககிட்டயே 2 செஞ்சுரியன்ஸ் இருந்தாங்க. Smith top scorer 184 not out. Siraj ஒரு 6 for 4 wicket. Akash தீப்பும் எடுத்திருந்தாரு. பதிலுக்கு கில்லோட இன்னொரு century and 271 all out last இன்னிங்ஸில். அண்ட் இந்தியா 336 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு வெற்றி. இது மிகப்பெரிய வெற்றி டீம் இந்தியாவுக்கு. இந்த கான்ஃபிடென்ஸோட அடுத்த டெஸ்ட் மேட்ச் லார்ட்ஸுக்கு போவாங்க. என்ன எதிர்பார்க்குறீங்க நானி?
லார்ட்ஸில் டெஃபினெட்லி இந்தியா வந்து அப்பர் ஹேண்டுங்க. ஏன்னா பேஸ் பால் காணாமல் போயிடுது. ஏன்னா அவங்களுடைய ட்ரம்ப் கார்டே பேஸ் பால் தான். பட் பேஸ் பால் அப்ரோச்சே ஆட முடியல. ஏன்னா நேத்தி
இல்லை ட்ரானா என்னன்னே தெரியாதுன்னாங்க, கடைசியில் ட்ராக் ஆடினாங்க.
ஏங்க இது ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. 607 அடித்த உடனேவே வந்து தே ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. That was a brilliant move. 550 500 கொடுத்து ஆசையை காமிச்சு எடுக்கலாம்னு நினைக்கிறது அந்த டீம் கிடையாது. இது 500 நீங்கள் எல்லாம் 450லாம் கொடுத்துருந்தீங்கன்னா இவங்க கிரிக்கெட் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஸோ 607 கொடுத்துட்டாங்க, பண்ணிட்டாங்க. ஸோ பேஸ் பால்லாம் என்ன, எல்லா மேட்சும் எல்லா இடத்துலையும் அடிக்க முடியுமா? இந்தியாவில் வந்து பேஸ் பால் ஆடி தான் தோற்று போயிட்டாங்கல்ல. ஸோ அது விட்டுருங்க நீங்கள். பட் என்னென்னா லார்ட்ஸுக்கு போகும்போது இந்தியா வந்து ஹாப்பியாக போவாங்க. But the only thing is Archer by any chance ஆடலைன்னா தென் எனக்கு தெரிஞ்சு இந்தியா ஃபேவரட்ஸ் 100%.
ஸோ இந்தியாவோட போலிங் காம்பினேஷன் என்னவா இருக்கும் நெக்ஸ்ட் மேட்ச்?
எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ரெயிட்டாகவே நான் வந்து நிதிஷ் ரெட்டி தாங்க நான் ட்ராப் பண்ணுவேன். Washington Sundar for his batting alone I will keep. அவர் வந்து ஸ்பின்னர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணணும், லார்ட்ஸில் வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் போட முடியும், அதெல்லாம் நான் யோசிக்கவே மாட்டேன். வாஷிங்டன் சுந்தர் லெஃப்ட் ஹேண்டர், அவர் அங்கே டீமில் இருக்கணும். He can bowl tight overs, good fielder. Nitish Reddy unfortunately he has to miss out. ஏன்னா பேட்டிங் வந்து பண்ணணும். பட் நான் கேப்டனாக இருந்தேன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே I will drop Karun Nair. ஏன்னா சிம்பிள் ரீசன் என்ன, கருண் நாயர் லாஸ் ஆஃப் ஃபார்ம்னால நான் கவலைப்படுறேன்.
இப்போ நம்பர் 3ல யார் விளையாடுவாங்க?
சாய் சுதர்ஷனுங்க நான் சிம்பிளாக ஏன் சொல்கிறேன்னா, கருண் நாயர் வந்து பேட்டிங்கில் ரன் அடிக்கலைன்னு நான் அவரை ட்ராப்பே பண்ண மாட்டேன். அவருக்கு இன்னொரு சான்ஸ் அப்புறம் தருவேன். பட் அவர் இந்த மேட்ச்சில் அவர் ஆடும்போது that technical deficiency was there. Our short ball போடும்போதெல்லாம் இப்படி ஓப்பன் அவுட் ஆகிட்டு இப்படி போகிறார். இது வந்து இந்த போலர்ஸுக்கு இந்த ஒரு பிளாசிட் விக்கெட்லேயே ஆச்சுன்னா லார்ட்ஸில் அந்த ஸ்லோப்பும் இருக்கும், ஆர்ச்சரும் வந்தார்னா அந்த எக்ஸ்ட்ரா ஸ்டீப் பவுன்ஸ் இருக்கும்போது நம்பர் 3ல் he will find it difficult.
Prasidh?
பிரசித் நான் ஆட வைப்பேன். ஏன்னா அந்த அந்த ஹைட் அண்ட் பவுன்ஸ் தேவை. ஸோ சிம்பிளாக ஒரு ரெண்டு சேஞ்சுங்க. கருண் நாயரை எடுத்துகிட்டு சாய் சுதர்ஷனை போடுவேன், நிதிஷ் ரெட்டி எடுத்துகிட்டு I play Bumrah. இதை தவிர நான் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஆர்ச்சர் இன் பிளேஸ் ஆஃப் இவர் கார்ஸே வந்து காலெல்லாம் கட்டெல்லாம் போட்டிருந்தார்.
இங்கிலாந்து
அந்த மாதிரி யாருன்னா கார்ஸை ட்ராப் பண்ணிவிட்டு வேறு எடுத்துடலாம், அவ்வளோதான்.
ஓகே, ஸோ உங்களோட
ஆறு ஆறு ஸ்பின்னு அப்படி இல்லை கார்ஸும் ஆட்டம் அப்படின்னா பஷீரை ட்ராப் பண்ணிட்டுவேன். ரூட் ஆப்ஷன் போட சொல்லிட்டு பஷீரை ட்ராப் பண்ணிட்டு ஃபாஸ்ட் bowlers ஆட வைப்பேன். ஃபாஸ்ட் தானுங்க ஹெல்ப் பண்ணுது. அந்த மாதிரி தான் பண்ணணும். நீங்கள் horses for courses.
Okay. And England வந்து அடுத்த ஸ்குவாடுக்கு வந்து ஜஸ்ட் வந்திருக்கிற நியூஸ் என்ன, கஸ் ஆட்கின்சன் ஆட் பண்ணியிருக்காங்க அவங்களோட ஸ்குவாடில். ஸோ நிச்சயமாக ஒரு டயர்ட் bowling attack. நான் 150 ஓவருக்கு மேலே முதல் இன்னிங்ஸில் போட்டாங்க, அடுத்த இன்னிங்ஸ்லையும் வந்து 80 ஓவர்களுக்கு மேலே போடுறதுன்றது கஷ்டம். ஸோ டயர்டாக இருப்பாங்க. ஒரு ஆர்ச்சர் ஒரு ஃப்ரெஷ் பிளட் வர்றாரு, இன்னொருத்தர் கஸ் ஆட்கின்சன் அவர் வர்றது ஒரு மாதிரி
Bashir and Carse simple. Archer Atkinson ரெண்டையே உள்ளதல்லுங்க.
அண்ட் டாஸ் எவ்வளோ முக்கியமாக இருக்க போகுது? ஏன்னா சுப்மன் கில் 2ல் ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்காரு, ஒரு மேட்ச் தோத்துருக்காரு. டாஸ் இது வரைக்கும் ஜெயிக்கல.
இல்லைங்க, எப்படி இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இங்கிலாந்தை வின் பண்ணாங்கன்னா அவங்க they are going to chase தான். ஏன்னா இங்கிலாந்துடைய ஸ்ட்ராட்டஜி அது பேஸ்பால்லேருந்து அவங்க வந்து பின்னோக்கி போகவே மாட்டாங்க, ஷூராகவே அதான் பண்ணுவாங்க. ஸோ அன்றைக்கி மார்னிங் என்ன மாதிரி விக்கெட் இருக்குது, என்ன மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குது, திடீர்னு பயங்கர க்ளூமியாக வந்து லைட்டாக கிராஸ் இருந்தால் நேச்சுரலி இந்தியா அவங்களும் bowling தான் போடணும். ஸோ இந்தியாவுக்கு என்ன அட்வான்டேஜ்னா பேட்டிங் எல்லாரும் ஃபார்மில் இருக்காங்க. At the same time Bumrah வரும்போது bowling போட்டாலும் தேவ் காட் ஆகாஷ்தீப், பும்ரா, அதுக்கப்புறம் சிராஜ் போதுங்க, பிரசித், 4 பேர்.
ஓகே, ஒரு ஹிஸ்டாரிக் டெஸ்ட் வின் டீம் இந்தியாவுக்கு வந்திருக்கு. இந்த சீரீஸே ஜெயிக்கலாம்ன்ற நம்பிக்கை இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியா 1-1 அப்படின்ற நிலைமையோட லார்ட்ஸ்க்கு போகிறாங்க. லார்ட்ஸ் டெஸ்ட் 10ஆம் தேதி ஆரம்பிக்குது. ஸோ அன்னைக்கு மத்தியானம் 2:30 மணிக்கு நாங்கள் ஆஜராயிருவோம். இப்போதைக்கு ஆக்ஷன் ரீப்ளே இணைஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நானே. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம்.